எனதருமை கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ண கிரகமான சூரியன் 2024 மார்ச் மாதம் 14ஆம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகி சுமார் 31 நாட்கள் மீனத்தில் பயணிக்கும் காலகட்டங்களில் சூரியன் எழுதிய தலை எழுத்தாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகின்றது என்பதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து சற்று சுருக்கமாக பார்க்கலாம். கடகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ண கிரகமான சூரியன் சனியை விட்டு விலகிவிட்டார். ஆட்சி பலம் பெற்ற அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் அவருடன் இணைந்து இருக்கக்கூடிய சுக்கிரனையும் விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சூரியன் மிக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சூரிய புதனாதிபத்தியோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. எனவே நம்ம கடகம் ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் சூரியனின் மூலமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. சூரியன் உள்பட பல கிரகநிலைகள் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பது கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் தனாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் இருக்கக்கூடிய இரண்டாமிடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வந்திருப்பது மட்டுமில்லாமல் சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு வகையான கடினமான காரியங்களை கூட துணிச்சலுடன் ஈடுபட்டு அவற்றில் காரிய வெற்றிகளை குவிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனைப் பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் கருதப்படுகிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுவது மட்டுமில்லாமல் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளவர் சூரியன்தான். அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது சனியுடன் மட்டுமில்லாமல் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடனும் இணைந்திருந்ததை விட இந்த சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை விட்டு விலகுவது கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான சூரியன் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது. கும்பம் ராசியிலிருந்து 2024 மார்ச் 14ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இருந்தாலும் இதிலிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இரண்டு பகைகிரகங்களான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகைகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார்.
மிக வலிமை வாய்ந்த ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய சனியையும் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் சூரியன் இணைவதால் பல்வேறு விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் மீனம் ராசி சூரியனின் நட்புகிரகமான குருபகவானின் ஆட்சி வீடாக அமைகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக உயிர்கள் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் சந்தித்த பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்வில் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அங்கு நீச்சம் பெற்ற அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது. இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் சூரியன் பொதுவாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பார். ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள், உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நடுநிலையான பலன்களை பெற முடியும். தற்போது சனி சுக்கிரனை விட்டு சூரியன் விலகுவதால் இதுவரையில் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக கருதப்படுகிறது. சுக்கிரன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சூரியனுக்கு பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. மேலும் சூரியன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதனை சமகிரகமாக பார்க்கிறார். புதனுக்கு சூரியன் அதிநட்புகிரகமாக கருதப்படுகிறது. எனவே நட்புகிரகத்தின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை பல்வேறு வகைகளில் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன். எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிகாரதோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செம்மையாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாக இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உள்பட அனைத்து விதமான பணிகளிலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது.
சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்து இருந்தாலோ அதுபோன்ற அமைப்பு எந்த விஷயத்திலும் கிடைக்காது. குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்தப்பட வேண்டுமென்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியன் விலகுகிறார். சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக மேஷம் ராசியும் கருதப்படுகிறது. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தற்போதைக்கு வலுப்பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெறப் போகிறார். சூரியன் உச்சம் பெறும் காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. சூரியனுடைய இந்த பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சிகளானது பல சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் விடிவுகாலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் யோகங்களையும் கண்டிப்பாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. மிகவலுவான அமைப்பில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும். இந்த மாதிரியாக சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலிமையாக வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறார். ஏனெனில் ராசியின் அதிபதியான மாதுர்காரகனான மனோகாரகனான சந்திர பகவானின் நட்பு கிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தந்தை வழி உறவு முறைகளை குறிக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறார். தாய் வழி உறவு முறைகளை குறிக்கக்கூடிய நபராக ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக சந்திர பகவான் இருக்கிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளும் வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமசனியால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். ஏனெனில் சூரியன் இன்னும் ஒரு மாதத்தில் உச்சம் பெறப்போகிறார். அதே சமயத்தில் கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணிக்கப் போகிறார். எனவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமசனியின் ஆதிக்கத்தில் பல்வேறு விதமான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு ராஜக்கிரகமான முதன்மை கிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் நல்ல காலத்திற்கான ஆரம்பத்தை துவக்கிவிட்டார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே குடும்பத்தில் அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த காலகட்டத்தில் நடத்தலாம். உறவுகள் பலப்படும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் நிறைந்து உள்ளது. சொந்தமாக வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கிடைக்கிறது. உடல் ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். உத்தியோகம் ரீதியாக அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகள் உங்களைத் தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டமாக பணிசார்ந்த சூழ்நிலைகள் அமைகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும்.
புதிய ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக கையெழுத்தாகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக இருக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய முழுமையான திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் மறைமுக தொல்லைகள் சூழ்ச்சிகள் விலகும். செல்வாக்கு அதிகரிக்கும். தேர்தல் முயற்சிகள் யூகங்கள் யுக்திகள் வெற்றிகளை குவிக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றமும் உண்டு. விவசாயத்தில் நல்ல மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் விளைச்சலும் வருமானங்களும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பெண்களின் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் உங்களுடைய கருத்துக்கள் சற்று தலைதூக்குவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் உருவாகிறது. பரிகாரம்: தினமும் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள்.